வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னா கத்தரிக்காயை கறி பண்ண போகிறோம். கத்திரிக்காய் கறி பல மெத்தடில் பண்ணலாம். இன்றைக்கி நான் வந்து வெங்காயம் தக்காளி இந்த மாதிரிலாம் போட்டு பண்ண போகிறேன். இது சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிடலாம். இப்போ இருப்பு சட்டி காய வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டுட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான கடுகு போட்டுட்டாச்சு, உளுத்தம்பருப்பும் போட்டுட்டாச்சு. இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவக்கணும். இது வந்து இதுமாரி வெங்காயம் வதங்கிட்டோடனே தக்காளியை போட்டு வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் கத்திரிக்காயை வதக்கிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டுட்டு சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. இல்லைன்னா கல் உப்பு இருந்தால் அது பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த உப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அதை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீங்கள் பொடி அரைச்சி வச்சுட்டு இருந்தேன்னா கத்திரிக்காய்க்குன்னு தனியாக ஒரு பொடி இருக்குது. அதை அரைச்சி நம்ம இது நம்ம கிச்சனில் நான் இந்த ரெசிபி போட்டிருக்கேன் கத்திரிக்காய் பொடி. அதுக்கு அது இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். அப்படி தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா எண்ணெயை விட்டு நல்லா வதக்கணும். இது இந்த கறி வந்து சிம்பிள் மெத்தடு தான், ஆனால் டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வறுபட்டு கொடுத்து நான் வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதத்துக்கு வறுபடணும். நான் இந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். இந்த வெங்காயம் வதங்கட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் வதங்கிடுது. இப்போ நம்ம தக்காளியை போட்டுக்கிறோம். இதுலேயே வெங்காயத்துக்கு போடும்போதே நம்ம உப்பு போடுறதுனால இப்போ தனியாக தக்காளிக்குன்னு தனியாக உப்பு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரணும், வதங்கணும். கத்திரிக்காய் மாதிரி பொடியாக நறுக்கி கட் பண்ணி அலம்பி வடிகட்டி வச்சுருக்கோம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காயும் போட்டு வதக்க. இப்போ இந்த கத்திரிக்காய் காரக்கறிக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிட்டு இப்போ கத்திரிக்காயை போட போகிறோம். கத்திரிக்காயை போட்டுட்டு இதுக்கு வந்து மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன். ரொம்ப காரம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. வெங்காயத்துக்கு ஏற்கனவே நம்ம முன்னாடி உப்பு போட்டதுனால இப்போ கத்திரிக்காய்க்கு மட்டும் உப்பு போட்டுருந்தா போதும்.
இது நல்லா வதங்கி வரட்டும், வெயிட் பண்ணலாம். நம்ம இப்போ கத்திரிக்காயோடைய காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, இதை நல்லா சுருள வதங்கியாச்சு. இதை அடுத்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இதை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதை வந்து சாதத்துக்கு நம்ம சைட் டிஷ்ஷாகவும் தொட்டுக்கலாம். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம். லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொண்டு போகலாம். இது ரொம்ப நல்ல சுவையான இதுவாக இருக்கும். இதில் நம்ம எந்த பொடியும் வறுத்து இடித்து போடலை, தேங்காய் போடலை. சாதாரணமாக காரக்கறியாக சிம்பிளாக பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.